சனாதனத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் இடையே நடக்கும் நெடுங்கால யுத்தமே இந்திய வரலாறு. சுதந்திரமே ஜனநாயகம், சுதந்திரத்தை மறுப்பதே சனாதனம். சமத்துவமே.
விடுதலை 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 விடுதலை.
ஆ ஃபஸ்ட்டு இங்கே வந்து நீ இது பண்ணிக்கிற என்ன நினைப்பாங்க?
நம்ம மேற்கு மாநில தலைவர் அவர்கள் இப்பொழுது வேட்பாளர் வந்திருக்கார். அவரை பற்றி பேசி கொஞ்சம்.
கரெக்டாக?
நம்முடைய தொகுதியில் பானை சின்னத்தில் போட்டியிடக்கூடிய உயர் திரு டாக்டர் அம்பாவளவன் அவர்கள் நம்மை தேடி வந்துள்ளார்கள். அவர்களுடைய செயலாற்றம்
நான் நானும் நானும் கெமிஸ்ட்ரி தான், சிஎஸ்சி நான் பிரசிடென்சி படித்தேன். அதுக்கப்புறம் எம்ஏ கிரிமினாலஜி, பிஜி வந்து கெமிஸ்ட்ரி படிக்கிறேன்.
கெமிஸ்ட்ரி ப்ரொஃபஸர் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு
அதான் அதான் சொன்னாங்க.
எந்த ஒரு பதினோரு பேர் பிஹெச்டி வாங்கியிருக்காங்க. கெமிஸ்ட்ரியில் பிஜி லெவலில் ரெண்டு பேர்
இந்த பிசிக்கல் கெமிஸ்ட்ரியா
இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம ஆதரவு தர வேண்டியது நம்முடைய கடமை. ஏன்னா அவங்க வந்து அதிகமாக செயலாற்றக்கூடியவர்கள்ங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். நாம் அதிகமாக நான் டிவியில் பெரும்பாலும் இந்த நிகழ்ச்சிகள் வரும்போது, அவங்களுடைய நேர்காணல் நிகழ்ச்சி வரும்போது எந்த டிவியில் இருந்தாலும் இவங்க நேர்காணல் நிகழ்ச்சியை நான் தவற விடுவதில்லை. அந்த அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு நல்லா ஆரோக்கியமாக பேசக்கூடியவங்க, செயலாற்றமும் ரொம்ப அதிகமாக இருக்கும், நல்லா திறமையாக செயல்படக்கூடியவங்க.
வேற சேனல் மாற்றவும் மாட்டாங்க.
என்ன ஒரு வருத்தமான விஷயம், போன தடவை நின்று நம்ம இதில் வெற்றி பெற முடியாமல் போனது. இந்த தடவை அவங்களுக்கு வெற்றி கனியை பெற்று தரணும் அப்படிங்கிற முறையில் நம்ம அனைவரும் அவருக்கு ஓட்டு போடும்படி நம்ம கேட்டுக்கொள்கிறோம். நம்ம ஊருக்கு நிறைய தேவைகள் இருக்கு. இதுவரையிலும் பல கட்சிகள் ஆட்சியில் இருந்திருக்கு, மத்தியிலும் சரி மாநிலத்திலும் சரி. நம்ம ஊர் தேவைகளை வந்து யாரும் பூர்த்தி பண்ண மாதிரி தெரியல. இதுவரையிலும் பல தேவைகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. இதனால் உள்ளூர் வெளியூர் பிரச்சனைகள்லாம் வர்ற அளவு கூட தேவைகள் அதிகமாக இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம பார்லிமெண்ட் ஹவுஸில் அவங்க இருக்கும்போது நம்ம பார்த்து பேசி அவங்கள்ட்ட காரியத்தை சாதிக்கணுங்கிறத நம்ம ஊர் மக்கள் சார்பாக நான் சொல்லிக்கிறேன். அவங்க வந்து பார்லிமெண்ட் ஹவுஸ் இருக்கணும். நமக்கு தேவையான மத்திய மா மத்திய அரசிலிருந்தும் மாநில அரசும் தேவையான அத்தனையும் வாங்கி தரணும். முக்கியமான பிரச்சனை நம்ம ஊரில் இருக்கக்கூடியது பாதாள சாக்கடை திட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் ஆரம்பிக்கப்பட்ட திட்டம் இன்னி வரையில செயல்படாத இருக்கிறதுனால கழிவுநீர் போகிறதுக்கு வழி இல்லாத நம்ம ஊருக்கும் பக்கங்களில் இருக்கக்கூடிய ஊர்களுக்கு இடையில பிரச்சனை அதிகமாகிற அளவுக்கு வந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா தண்ணி விடுறதுக்கு வழி இல்லாத ஆறுலேயும் வாய்க்காலையும் விடுற மாதிரி சூழ்நிலை. அதை தீர்த்து வைக்கிறதுக்கு பல முறை முயற்சி பண்ணுறோம். ஆனால் இதுவரையில எந்த அரசுமே எங்களுக்கு செஞ்சு தரல.
சாங்ஷன் ஆயிடுச்சு.
சேங்ஷன் ஆனது சேங்ஷன் ஆனது
பணமே வந்துருச்சுங்க.
பணமே வந்தும் செயல்படுத்த முடியல.
பணமே ஒரு கோடி வந்துருச்சு. செயல்பட்டு இடம் சரியான இடம் இல்லை. கழிவுநீர் கொண்டு போய் விடுறதுக்கு சரியான இடம் இல்லை.
கழிவுநீர் கொண்டு போடுறதுக்காக இடம் கேட்டாங்க, இடத்த வாங்கி கொடுத்தது. இடத்த வாங்கி கொடுத்தாலும் எங்களுக்கு ஸ்மெல் வரும்னு சொல்லிட்டு சில பேர் அப்ஜெக்ட் பண்ணுறதுனால அது அப்படியே நின்று போயிடுச்சு. அதை வந்து அடுத்தாப்புல அரசியல் தலைவர்கள் வந்து மற்றவங்கள சமாதானப்படுத்தி எப்படி ஏற்பாடு பண்ணி செய்யணும் பண்ணுங்கிறத செய்யறதுக்கு யாரும் முன் வந்து செய்யலை. ஓப்பனாக பேசுகிறேன். அதனால் அப்படியே கிடப்பில் இருக்குது. இது எங்களுக்கு ரொம்ப வாழ்வாதார பிரச்சனை ஊருக்கு. அதே மாதிரி இந்த மஹல்லா பொறுத்தவரையில இன்னொரு முக்கியமானது என்னென்னா, ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்து நத்தம் புறம்போக்கா கவர்மெண்ட் மாற்றி பட்டா பண்ணிக்க சொல்லி சொல்லியிருந்தது. ஆனால் பட்டா பண்ணலான்னு சொல்லி போகும்போது பல சிக்கல்கள், அரசு சைட்லேருந்தே ஒன்றும் ஒத்துழைப்பு இல்லாததுனால அதிகாரிகள் வந்து அவங்க இஷ்டத்துக்கு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. செய்யவே இல்லை, கடைசி வரையிலும் செய்யலை. திடீர்னு ஒரு நாள் பார்த்தோம்னா இந்த நத்தம் புறம்போக்கு ஆற்று புறம்போக்கா மாற்றிட்டோங்கிற மாதிரி லெட்ரு மேலேருந்து வருது எங்களுக்கு.
இப்போதான் வந்தார், இப்போதான்
ரைட், நாங்கள் விசாரிச்சதில் இங்கேருந்து கிழேருந்து இந்த லெட்டரும் போகலை, மேலேருந்து எங்களுக்கு லெட்டர் வருது. அப்போது அது செய்ய முடியாத சூழல் இருக்கிறோம். இப்போ அதையும் செஞ்சு வைக்க வேண்டிய கடமை பொறுப்பு. அது வந்து கிட்டத்தட்ட ஐநூறு குடும்பங்கள் இருக்கு, ஐநூறு குடும்பங்கள் இருக்கு, வீடு கட்டி குடும்பங்கள் இருக்கு.
நானூற்றி திமுக ஆட்சியில் ஒரு தடவை வந்ததுண்ணே. நம்ம அமைச்சர் சொல்லி கலெக்டர் சொல்லி நிறுத்தி வச்சுட்டாங்க. அப்புறம் அண்ணன் ஒரு தடவை வந்தாங்க. ரொம்ப இடிக்கிற நிலைமைக்கு நோட்டீஸ்லாம் வந்துருச்சு. அப்புறம் நாங்கள் போய் சொன்னோன்னா அண்ணன் வந்தாங்க, எம்எல்ஏ இருக்கும்போது அண்ணன் வந்து இது பண்ணி அப்புறம் அதை கலெக்டர்கிட்ட பேசி அப்புறம் ஒரு தடவை நிறுத்தி வச்சாங்க.
பணமுறை இப்போ எம்எல்ஏ இருக்கும்போது இருந்தால் போராட்டம்லாம் அறிவிச்சு
இருந்தாலும் அது என்றைக்கா இருந்தாலும் கொஞ்சம்
அதுக்கப்புறம் ரிட்டு வாங்கி ஸ்டே பண்ணி வச்சிருக்குது. இப்போ இடிக்க சொல்லி வந்த ஆர்டரை ஸ்டே பண்ணி வச்சிருக்குது. அந்த நிலையில இருக்குது. அதுக்கு வந்து எந்த அரசியல் கட்சியுமே எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கல. ஓப்பனாக பேசுகிறோம். இப்போ யார் எவருங்கிறலாம் நாங்கள் கிடையாதுங்க.
இல்லைண்ணா, இது திமுக ஆட்சியில் நாங்கள் வந்து செய்ய
இது வரலையும் செய்யலை, இது வரலையும் செய்யலை.
இல்லை இல்லை இடிக்காமல் நிறுத்தி வச்சோம்.
இல்லை இல்லை இடிக்காமல் இருக்கிறது நிறுத்தி வச்சோம்.
இடிக்காத இருக்கிறதே ஸ்டே வாங்கினது.
இல்லை இல்லை அதுக்கு முன்னாடி திமுக ஆட்சியில்
நாங்கள் கோர்ட்டுல போய்
திமுக
இருக்கும்போது
ஸ்டே வாங்கினோம்.
ஆட்சியில் கலெக்டர்கிட்ட சொல்லி வந்து அதை செய்யாமல் வந்து
நிப்பாட்டி வச்சோம். அப்போ நிப்பாட்டி வச்சோம்.
நிறுத்தி வச்சாங்க. அண்ணன்
பிறகு வந்து அதிமுக ஆட்சியில் ப்ரெஷர் வரும்போது நான் எதிர்கட்சி எம்எல்ஏ இருந்ததுனால நாங்கள் வந்து போராடி அப்போ கலெக்டர் வரைக்கும் பேசினோம்.
அப்பவும் வந்தார், கலெக்டர் வரையும் பேசினாங்க.
அப்போ வந்து ஊர் எல்லா வீடையும் பார்த்துட்டு தான் நான் வந்து போய் பேசினோம்.
நாங்கள் எல்லாம் போய் உள்ள எல்லாமே சுற்றி பார்த்தோம்.
கொஞ்சம் அதை அதை வந்து
ஆற்று வரையும் போனோம். போயிட்டு எம்எல்ஏ ஆஃபீஸ்லாம் பார்த்தோம்.
ஏன்னா ஒரு ஒரே ஒரு விஷயம் தான் எதை பற்றி பேசுறேன்னு நினச்சிக்கோன்னா, போன முறை திமுக ஆட்சி இருக்கும்போது இங்கே எதிர்கட்சி எம்எல்ஏ போயாச்சு. அந்த சூழலில் ஆட்சி மூலயமா செய்ய வேண்டிய வாய்ப்பு தான் போச்சு. திருப்பி நான் இங்கே எதிர் எம்எல்ஏ வரும்போது எதிர்கட்சி எம்எல்ஏ மறுபடியும் மாட்டேன், அதிமுக இது அப்பயும் போச்சு. இப்போ ஆளுங்கட்சி எம்எல்ஏ இருக்கும்போது அதற்கான நடைமுறை நடைமுறை செய்யக்கூடிய ஒரு இடத்துல அவங்க இருக்காங்கன்னு செய்யல. நம்ம அதை தான் நீங்கள் கருத்தில் எடுத்துக்கணும்.
இல்லை, அதெல்லாம் வந்து மாறி மாறி வருது, மாறி மாறி வருது.
எல்லா அரசாங்கமும் செய்யலைன்னு ஒரு சூழல் நீங்கள் த அது அது ஒரு கருத்து இருக்கு.
அதெல்லாம் எங்க அதனால எங்களுக்கு பாதிப்பு வந்து மக்களுக்கு வருது இல்லைங்களா? அதனால நான் சொல்ல வேண்டிய சூழ்நிலை
இல்லை, அதுதான் நீங்கள் சொல்றது கரெக்ட் தான்.
அது நத்த புறம்போக்குன்னு எப்போ போட்டாங்க?
சார் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல
ரெண்டாயிரத்தி ஒண்ணு.
அது ரெண்டு அதை ரிவோக் பண்ணி எங்களுக்கு திருப்பி ரெ- ரெண்டாயிரத்தி எட்டுல ரிவோக் பண்ணிருக்காங்க. இதுக்கு இடையில வந்து கிட்டத்தட்ட ஒரு சார் இதுல ஒரு அறுபத்தெட்டு பேர் பணமும் கட்டிட்டாங்க. கவர்மெண்ட்ல இருந்து ஆர்டர் வந்து பணம் கட்ட சொல்லி பணமும் கட்டிட்டோம். இன்னும் அப்படியே அது அப்படியே இருக்குது. அதுல வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு பேருக்கு பட்டாவும் வந்துருக்கு,
இல்லைண்ணா, பவர் பேங்க் கையில் இல்லை.
பட்டா வந்துருக்கு. அதை வந்து திருப்பி அதையே கேன்சல் பண்ணி ஒரு ஆர்டர் வந்துருச்சு.
கையில் இல்லைண்ணா.
நான் கீழேருந்து எதுவுமே போல, மேலேருந்து ஏதோ ஒண்ணு எங்களை வந்து செய்ய விடாம ஒண்ணு தடுக்குது. அதுக்கு ஐயா வந்து நீங்க முறையான இதை எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும். குறைஞ்ச ஒரு நானூறு குடும்பம் அதுல ஒரு வாழ்வாதார பாதிப்புல இருக்கு. கிட்டத்தட்ட நாற்பது வருஷமா எங்களுடைய பொசிஷன்ல இருக்கும். அதை அதை கொஞ்சம் காப்பாற்றி கொடுக்குறதே கொஞ்சம் ஒரு முயற்சி செஞ்சீங்கன்னாக்கா எங்களுடைய நிறுவனம் வந்து
வேற என்னங்க? இன்டகிரேட்டட் ஸ்போர்ட்ஸ் அத்தாரிட்டிலேருந்து எங்களுக்கு விளையாட்டுக்கான உபகரணம் வாங்குறது, நம்ம மைதானம் ரெடி பண்ணி தர்றது, இதெல்லாம் வந்து அப்ரூவ் பண்ணிட்டாங்க. பட் ஃபண்டு அலாட் பண்ண
ஒரு நாற்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு சார் இண்டோருடைய இது வந்து இன்டகிரேட்டட் ஸ்போர்ட்ஸ் வந்து அதை வந்துருச்சு.
இன்டோர் கேம்ஸு
அதுக்கு இடம் இருக்காங்க.
அது வந்து இடம் இருக்குது.
இடம்லாம் கொடுத்தாச்சு. இடம் கொடுத்தும் செய்ய மாட்டேங்கிறாங்க. ஏன்னா கேட்டோம்னா டிஸ்ட்ரிக்ட்டுக்கு ஒன்று தான் இருக்கும், இது பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு ஏற்கனவே பெரம்பலூரில் கொடுத்தாச்சு, அதனால் இங்கே இல்லை.
எவ்வளோ எவ்வளோ ஏக்கர் இடம்? எவ்வளோ ஏக்கர் இடம்?
இடம் வந்து ஏக்கர்ல இல்லை சார், ஒரு கிட்டத்தட்ட ஒரு
ஏக்கர் இல்லாமல் அந்த ஜமால் இடம் போட்டு அந்த இடம் பூரா அப்படி ஃபுல்லாக இருக்கு. நம்ம அலாட் பண்ணியாச்சு. அது கிட்டத்தட்ட டூ ஏக்கர்ஸ்
டூ ஏக்கர்ஸ்ல ஃபுல்லா இருக்கு.
காலி காலி மனை இடம். அதில் வந்து
ஆமாம் ஆமாம், அது அங்கே தான் அங்கே தான்.
அங்கதாங்க.
ஸ்டேடியம்.
ஆமாம் சார், அதே வந்து indoor indoor stadium indoor
ஆமாம், Indore indoor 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 கேம்ஸ்க்காக.
அது அந்த பெரம்பலூரில் முடிச்சுட்டாங்கிற மாதிரி அவங்க இதை வந்து
அது கவர்மெண்ட்
ஆமாம், அது அமௌண்ட்டு சேங்ஷன் ஆகி கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஆ கவர்மெண்ட் ஃபண்டில் ஆ
சேங்ஷன் ஆன பிறகு எதனால நிறுத்தி வச்சாங்க? என்ன என்ன ரீசன் சொன்னாங்க?
டிஸ்ட்ரிக்ட் லெவலில் ஒன்று தான் தர முடியும், நம்மளோட டிஸ்ட்ரிக்ட் பெரம்பலூரில் கொடுத்துட்டோம், அதனால் இதை கொடுக்க முடியாதுங்கிற மாதிரி.
இங்கே நிறைய ஸ்போர்ட்ஸ் இளைஞர்கள்
நிறைய இருக்காங்க இளைஞர்கள், நிறைய இருக்காங்க, ஸ்டேட் பிளேயர்லாம் இருக்காங்க இங்கே.
நம்மளோட டிஸ்ட்ரிக்ட் பிளேயர், ஸ்டேட் பிளேயர் எல்லாம் இருக்காங்க.
இப்போ அவங்கெல்லாம் ஒன்றும் ஒன்றும் இல்லாத போகிறாங்க. வேற என்ன? சரி, ஆக இப்போ இது முக்கிய முக்கியமான இது வந்து முடிச்சு கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும் எங்களுக்கு.
மரியாதைக்குரிய தோழர் மரியாதைக்குரிய தோழர்களுக்கு வணக்கம்.
எங்களுக்கு நாங்கள்
பேசி முடியும் பேசி முடியும்.
நாங்கள் வந்து மக்கள் அனைவரும், இந்த மாநகராட்சி சேர்ந்த மக்கள் அனைவரும் நம்மளுடைய வேட்பாளர் டாக்டர் திருமாவளவன் அவர்களுக்கு ஆதரவு கொடுத்து வாக்கு.
மரியாதைக்குரிய தோழர்களுக்கு வணக்கம். லப்பக்குடிக்காடை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா திமுக விடுதலை சிறுத்தைகள் ஹண்ட்ரட் பெர்சன்டேஜ் ஆதரவு தெரிவித்துட்டு வராங்க. அந்த காலகட்டத்திலேருந்து தொடர்ச்சியாக வந்துட்டு வராங்க. ஆனால் குறிப்பிட்ட தகுந்த அளவு இந்த லப்பக்குடிக்காடுக்கு பெருசாக இந்த ரெண்டு கட்சியில நீங்கள் சார் கோச்சிக்காதீங்க. போன தடவைக்கு போன தடவை ஆட்சியில் இருக்கும்போதும் சரி, டிவி திமுக பீரியட்லேயும் சரி, குறிப்பிட்ட தகுந்த மாதிரி லப்பக்குடிக்காடு வளர்ச்சிக்காக எதுவும் செஞ்சதில்லை. இப்போ உள்ள இளைஞர் ஸ்டேஜில் வந்து எல்லாமே தெளிவாக இருக்காங்க. அதனால இந்த தடவை கண்டிப்பாக உங்களுக்கு வாக்களிச்சு ஜெயிக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். வர்ற இதில் வந்து லப்பக்குடிக்காடுக்கு ஏதாவது செய்யணுங்கிற ஆசைப்பட்டு நல்லபடியாக செய்யுங்க. ஏன்னா இப்போ உள்ள பெரிய பெரியவங்களாம் வந்து அந்த ஸ்டேஜை தாண்டிட்டாங்க. இப்போ உள்ள இளைஞர்கள்லாம் வந்து கரெக்டாக இருக்காங்க. இந்த வாட்டி நீங்கள் வாய்ப்பை தவற விடாமல் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்க. உங்களுக்கு என்ன சப்போர்ட்டாக நாங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ணி தருவோம்.
ஜூன் மாதத்திற்கு பிறகு டாக்டர் திருமாவளவன் அவர்களை நான் டெல்லி பார்லிமெண்டில் பார்க்கறதுக்கு ஆசைப்படுகிறேன்.
இன்னும் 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 சிலர்
ஓ
தம்பி.
ஆமா.
<laughs>
யாரு தலைவர்
நாற்பது வருஷமா
ஆ ஏன்
கண்ணங்குளம் வடக்குன்னு மாற்றி
அவங்களாம் செட்டாக
நம்ம லபோடியாலையும் வரல.
அதான் கட்சி எடுத்து
ஒரு சிறிது நேரம் சிறிது நேரம் டாக்டர் திருமாவளவன் அவர்கள் நம்மிடம் பேசுவார்கள்.
மேற்கு ஜமாத் தலைவர் டாக்டர் ஜமீல் அவர்கள் உட்பட ஜமாத் தலைவர்கள் யாவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். திராவிட முன்னேற்ற கழக மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் குன்னம் ராஜேந்திரன் அவர்களும், அரியலூர் மாவட்ட கழக செயலாளர் மதிப்பிற்குரிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் சிவசங்கர் அவர்களும் இந்த நிகழ்விலே பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
நம்ம கூட தான் வராங்களா?
அவர்களுக்கும் ஜாகிர் ஹுசேன் உள்ளிட்ட திமுக, காங்கிரஸ், தோழமை கட்சிகளை சார்ந்த தலைவர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நல்லா இருக்காங்களா? ஏய் வழிவிடுறா.
இது ஒரு அறிமுக கூட்டம்தான். செயல் வீரர்கள் கூட்டம் இருபத்தெட்டாம் தேதி. மீண்டும் ஒரு முறை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இந்த தொகுதிக்கு புதியவன் அல்ல. புதிதாக சிதம்பரம் தொகுதி உருவாக்கப்பட்ட பிறகு மூன்றாவது முறையாக நான் வேட்பாளராக போட்டியிடுகிறேன். தொண்ணூற்றி ஒன்பதிலே இந்த தொகுதியில் வெற்றி பெற்று நாடாளுமன்றத்திற்கு செல்கிற வாய்ப்பு கிட்டியது. அதற்கு முன்பு தொண்ணூற்றி ஒன்பது, ரெண்டாயிரத்தி நாலு பழைய சிதம்பரம் தொகுதி, அப்போது இதெல்லாம் அங்கே இடம்பெறாத நேரம். ஆகவே இது ஐந்தாவது முறையாக நான் இந்த தொகுதியிலே போட்டியிடுகிறேன். இந்த நகரத்துக்கும் நான் புதியவன் அல்ல. எழுபது எழுபதுகளின் பிற்பகுதியிலே பெருமாந்துறையினுடைய உடன் பிறந்த தமக்கை வாழ்க்கைப்பட்டார். அதனால் அப்போதிருந்தே நான் இந்த பகுதிக்கு வரப்போக இருந்தவன்.
அந்த உரிமையோடு உங்களை தேடி மீண்டும் வந்திருக்கிறேன். சில கோரிக்கைகளை நம்முடைய ஜமாத் தலைவர் அவர்கள் மனம் திறந்து பேசினார். இன்றைக்கு அரியலூர் நகரத்தில் நானும் நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் குரேஷலி அவர்களும் ஒரு ஒப்பந்ததாரரை சந்தித்து பேசிக் கொண்டிருந்த போது அவர் பாதாள சாக்கடை திட்டங்களை செய்யக்கூடிய அந்த ஒப்பந்த பணிகளை செய்யக்கூடியவர். தன்னியல்பாக நான் அவரிடத்திலே கேட்டேன், லப்பைக்குடிக்காடு பாதாள சாக்கடை திட்டம் என்னானது, ஏன் அது இன்னும் நடைமுறைக்கு வரவில்லை என்று கேட்டேன். ஏனென்றால் அந்த வேலை திட்டத்தை தான், அந்த ஒப்பந்த பணியை தான் அவர் அதிகம் எடுத்து செய்து கொண்டிருக்கிறார். அது ஏனோ இன்னும் கிடப்பிலே போட்டு வைத்திருக்கிறார்கள் என்று அவர் சொன்னார். எனக்கு அது இன்னும் நினைவிலே இருக்கிறது. தொண்ணூற்றி ஒன்பதிலே வந்தபோதும் நீங்கள் சொன்னீர்கள், ரெண்டாயிரத்தி நாலிலே வந்தபோதும் சொன்னீர்கள். ஆகவே அது இன்னும் கிடப்பில் இருப்பது, போடப்பட்டிருப்பது வேதனைக்குரியது. கட்டாயமாக அதை நாம் நிறைவேற்ற கடமைப்பட்டிருக்கிறோம். அதில் என்ன நடைமுறை சிக்கல் என்பதை தேர்தல் முடிந்த பிறகு மறுபடியும் கலந்தாய்வு செய்து அதை சரி செய்வதற்கு முயற்சிப்போம். அடுத்து ஆற்றோரத்திலே வீடுகள் கட்டக்கூடாது, குடியிருப்புகள் இருக்கக்கூடாது என்று பல நீதிமன்ற தீர்ப்புகள் இருக்கின்றன. அந்த தீர்ப்புகளின் அடிப்படையில் பல இடங்களிலே குடியிருப்புகளை அகற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் லப்பைக்குடிக்காட்டை பொறுத்தவரையில் நீங்கள் நீதிமன்றத்திலேயே அதற்கு தடை வாங்கி வைத்திருப்பது நமக்கு ஒரு சாதகமான அம்சம். ஆகவே அதை பயன்படுத்தி அந்த நானூறுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகளை பாதுகாப்பது எப்படி என்பதை நிச்சயமாக நாம் கலந்து பேசி முடிவு செய்வோம். உங்களோடு அதை நிறைவேற்றுவோம். வென்றாலும் தோற்றாலும் நாங்கள் கலந்து கொள்வோம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மூன்றாவது முக்கியமான ஒரு கோரிக்கை, இளைஞர்களுடைய கோரிக்கை, இண்டோர் ஸ்டேடியம் என்பது. ஒருவேளை வெற்றி பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராகக்கூடிய வாய்ப்பு கிட்டினால் தொகுதி மேம்பாட்டு நிதியிலே கூட அதை கட்டலாம். அதற்கு எந்த தடையும் இருக்காது. ஒரு ஆண்டுக்கு ஐந்து கோடி ரூபாய் வரையிலும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியை செலவு செய்ய ஆணையிட முடியும். நான் ஐந்து ஆண்டுகள் கடந்த முறை இருந்தபோது இருபத்தைந்து கோடி ரூபாய்க்கான வேலை திட்டங்களை யாரெல்லாம் வந்து கேட்கிறார்களோ அவ்வளவு பேருக்கும் எல்லா கிராமங்களுக்கும் போய் சேர வேண்டும் என்று கேட்கிற அத்தனை பேருக்குமே நான் எழுதி கொடுத்திருக்கிறேன். அப்படி வேலையும் நடந்திருக்கிறது. ஐம்பதாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு கோடி ரூபாய் வரையிலுமான வேலை திட்டங்களுக்கு நான் நிதி ஒதுக்கீடு செய்திருக்கிறேன். எனவே உங்களுடைய வாழ்த்துக்களோடு நான் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருந்தால் இதை வேறு யாரிடம் போய் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த இண்டோர் ஸ்டேடியம் கட்டுவதற்கு நிதி ஒதுக்குகிற அதிகாரம் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு இருக்கிறது. அதை நான் கட்டாயம் செய்வேன். இந்த வாக்குறுதியை இப்போது நான் தருகிறேன். இதெல்லாம் எனக்கு ஓட்டு போட வேண்டும் என்பதற்காக மட்டுமே சொல்லுகிறேன் என்று நீங்கள் கருதிவிடக்கூடாது. உங்களில் ஒருவன் என்கிற உரிமையோடு உங்களிடத்தில் ஓட்டு கேட்க நான் வந்திருக்கிறேன். நாம் திமுக தலைமையில் ஒரு கூட்டணியை அமைத்திருக்கிறோம். வாக்கு வங்கி கணக்கு அடிப்படையிலே இந்த கூட்டணி அமையவில்லை. உனக்கு எத்தனை பர்சன்ட் ஓட்டு இருக்குது, உனக்கு எத்தனை பர்சன்ட் ஓட்டு இருக்குது, அதுக்கு எத்தனை சீட்டு வேணும், எவ்வளவு செலவுக்கு காசு வேணும் என்றெல்லாம் பேரம் பேசி வரவில்லை. திமுக காங்கிரஸ் ஏற்கனவே கூட்டணியில் இருந்து தொடர்ந்து அவர்கள் நீடித்து வருகிறார்கள். ஐயுஎம்எல் ஏற்கனவே கூட்டணியில் இருக்கிறார்கள். இடையிலே நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினாறிலே திமுகவிலிருந்து விலகி கொஞ்சம் பயணிக்க வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டது. அப்படி பயணித்தாலும் கூட மறுபடியும் எந்த நிபந்தனையும் இல்லாமல் மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், சிபிஐ, சிபிஎம் ஆகிய நான்கு கட்சிகளும் முன்னிபந்தனையே இல்லாமல் திமுகவோடு நாங்கள் கூட்டணி வைத்துக் கொள்கிறோம் என்று இரண்டாண்டுகளுக்கு முன்பே வைத்திருக்கிறோம். அதற்கு ஒரே நோக்கம்தான், ஒரே இலக்கு தான், மீண்டும் வேண்டாம் மோடி என்பதுதான். மோடி மீண்டும் ஆட்சிக்கு வருவது நமக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தேசத்திற்கே ஆபத்தானது.
ஆபத்தான.
ஆகவே அதை தடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் ஒரு கொள்கை கூட்டணியை நாம் உருவாக்கியிருக்கிறோம். எனவே இந்த கூட்டணி வெற்றி பெற்றால் அங்கே ராகுல் காந்தி பிரதமராக முடியும். இந்த கூட்டணி வெற்றி பெற்றால் இங்கே எடப்பாடி வெளியேறி விடுவார். திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு நல்லாட்சியை தருவதற்கான வாய்ப்பு அமையும். எனவே இந்த தேர்தலில் சிதம்பரம் தொகுதி மட்டுமல்ல, நாற்பதுக்கு நாற்பது இடங்களில் திமுக கூட்டணி வெற்றி பெறுவதன் மூலம்தான் மோடியை அவர்களுக்கு வட இந்திய பகுதிகளில் வேண்டுமானால் புல்வாமா தாக்குதலில் அவர்கள் எதிர்த்தாக்குதல் நடத்தியதில் ஒரு ஆதரவு நிலை அந்த எல்லையோர மாநிலங்களில் இருக்கலாம். தென்னிந்திய மாநிலங்களில் அவருக்கு சுத்தமாக எந்த ஆதரவு அலையும் கிடையாது. எதிர்ப்பு அலை தான் வீசிக் கொண்டிருக்கிறது. ஆனால் சரியாக நாம் அதை முறைப்படுத்தி வெற்றி பெறுவதற்குரிய வழிகளை செய்ய வேண்டும். இல்லை என்றால் கடைசி நேரத்தில் பணத்தால் அடித்தாவது தமிழகத்தில் ஒரு இருபது இடங்களிலாவது வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்று மோடி பாஜக திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார். அவர்களால் ஆந்திராவிலோ அல்லது கர்நாடகாவிலோ அதை சாதிக்க முடியாது, கேரளாவில் சாதிக்க முடியாது. ஆனால் தமிழ்நாட்டில் எப்படியாவது சாதித்து விடலாம் என்று கணக்கு போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு இஸ்லாமிய சமூகம் இன்டாக்டாக இருந்தால், சரியாக இருந்தால் நிச்சயமாக நாற்பதுக்கு நாற்பது இடங்களில் திமுக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெற்றுவிடும். அந்த நாற்பதில் சிதம்பரம் அடங்கும். எனவே சிதம்பரம் தொகுதியில் பானை சின்னத்தை நீங்கள் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். இருபத்தி எட்டாம் தேதி செயல்வீரர்கள் கூட்டம், அன்றைக்கு மறுபடியும்.
ஓட்டு கேட்டு மறுபடியும் லப்பக்குடிக்காடுக்கு நான் முறைப்படி வருவேன்.
இன்னொரு ஜமாத், இன்னொரு இன்னொரு ஜமாத் இன்னும் இங்கேருந்து போகலாம்ல. அண்ணா, இது என்ன ஜமாத் பேர்? மேற்கு ஜமாத், கிழக்கு எது, மேற்கு எது?
ஓப்பனாக எந்த ஊருன்னு கேட்டு லப்பக்குடிக்காடுன்னு எனக்கு பிள்ளைங்க இருந்த ஊர். அதுக்கு நான் வந்து நன்றி சொல்றேன் சொன்னீங்க.
ஏ நோ நோ நோ
கூட நான் ட்ராவல் பண்ணும்போது டெல்லியிலேருந்து அது எனக்கு நன்றி நன்றி உணர்ச்சி அன்றைக்கே நான் பார்த்தேன்.
அண்ணா நவுருண்ணா. அண்ணா, நீ
வாதை வாதை
போ பின்னாடி தலை சேர்த்து எடுக்கணும். சேர்த்து எடுக்கிற மாதிரி சொல்றேன். தலை விட
இதான் தொழுகை டைம் ஆச்சு. வா தலைவரே.
எப்பயுமே போடுறான்.
சரி.
வாங்க வாங்க. ஆ, என்ன பேரு? எலெக்ஷன் முடிஞ்ச ஆ ஆ
எடுத்து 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 எடுத்து. என்ன என்ன என்னண்ணா பண்ற? சரி விடு விடு விடு.
விடு விடு விடு.
இல்ல இங்கே
இல்ல லைவ் டச் ஆகுதான் தம்பிக்கு, கேமரா மிஸ் ஆகுதான்.
சனாதனத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் இடையே நடக்கும் நெடுங்கால யுத்தமே இந்திய வரலாறு. சுதந்திரமே ஜனநாயகம், சுதந்திரத்தை மறுப்பதே சனாதனம். சமத்துவமே.